வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Hardik versus Rohit, இந்த இஷ்யூவை பற்றியும் சில ipl அப்டேட்ஸை பற்றினா பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நேற்றுக்கு நடந்த I P L match M I versus G T வேற லெவலில் எதிர்பார்ப்புக்குரிய போட்டியை ஆரம்பிச்சதுங்க. அதுக்கான காரணம், இதுக்கு முன்னாடி ஜிடியோட கேப்டனாக இருந்தது போன எடிஷன் வரைக்கும் hardik pandya. ஆனால் அவர் இப்போ எம்ஐயோட கேப்டன். ஸோ ஏற்கனவே இருந்து வந்த டீமை இப்போ MI தரப்புலேருந்து எப்படி hardik pandya அடிக்க போறாரு, இப்படி தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதுவும் ஜிடியோட கேப்டன் பார்த்தீங்கன்னா கேப்டனாக பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத சுப்மன் கில். எப்படி இந்த மேட்ச் இருக்க போதும் எல்லாருமே வெயிட் பண்ணோம். ஏன்னா எம்ஐயை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் பவர் ஹவுஸ், அது அப்படி பெஸ்ட்டான ஒரு பேலன்ஸ்டு டீமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஜெயிச்சிருவாங்கப்பா அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் லோ ஸ்கோரை ஜிடி சூப்பராக டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஜிடின்னு பேரை வைக்கிறத விட டிடின்னு வச்சிருக்கலாங்க. ஏன்னா தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு இவங்கள மாதிரி வேற எந்த டீமுமே பெருசாக வரவேற்பு கொடுத்தா மாதிரி தெரியல. இந்த ஒரே டீம்ல நான்கு பிளேயர்ஸ் கிட்ட நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ். அதுவும் இந்த மேட்ச்ல ஆட்டநாயகன் விருதை யார் தெரியுமா வாங்கியிருக்கா? நம்ம தமிழ்நாட்டு பிளேயர் தான். நேற்றுக்கு டாஸ் வின் பண்ணது MI தான். வின் பண்ண கையோடு நாங்கள் பவுல் பண்றோம்ப்பா அப்படின்ட்டாங்க. hardik pandya சொன்னது சொந்த செலவுல சூனியன்றது மேட்ச் முடிகிறப்ப தான் நம்மளுக்கே தெரிஞ்சது. ஃபர்ஸ்ட் பேட் பண்ண டைட்டன்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்ஸ் இழந்து நூற்று அறுபத்தெட்டு ரன்ஸை குவிச்சாங்க. ஆக்சுவலாக இரநூறு ரன்ஸை தாண்டி இருக்க வேண்டியது. ஆனால் இந்த மும்பை அணியோட பவுலர்ஸ் இருக்காங்க பாருங்க, வேற லெவலில் தரமான சம்பவத்தை நிகழ்த்தினாங்க. அவ்வளோ சூப்பராக கண்டெயின் பண்ணாங்க. இதில் அதிகபட்சமாக ரன்ஸை பதிவு பண்ணது நம்ம தமிழ்நாட்டு பையன் சாய் சுதர்ஷன். முப்பத்தி ஒன்பது பந்துகளில் நாற்பத்தஞ்சு ரன்ஸுங்க. இவருக்கு அடுத்தபடியாக கேப்டன் கில்லு முப்பத்தோரு ரன்ஸு. MI அணியோட பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் ஜஸ்பிரீத் பும்ரா பதினான்கு ரன்ஸை மட்டும் விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்ஸை தூக்குனாரு. என்ன பவுலிங்க பும்ரா, ஒரே ஒரு பவுண்டரி மட்டும் தான் கொடுத்தாரு. அவர் பால ஆடவே முடியல, திணறாங்க எல்லாரும். அந்த மனுஷன் அப்படி போட்டு மேட்சை பயங்கரமாக கண்டெயின் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ MI அணி நூத்தி அறுபத்தொன்பது ரன்கள் அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி தான் களமிறங்குச்சு. MI டீமுக்கு இந்த டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டார்கெட் தான். ஏன்னா அப்பேற்பட்ட பேட்டர்ஸை வச்சிருக்காங்க. ஆனால் என்ன பண்றது, விதி யாரை விட்டது. இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட்ஸ் இழந்த மும்பை அணியால நூற்று அறுபத்தி ரெண்டு ரன்ஸை மட்டும்தான் குவிக்க முடிஞ்சது. ஸோ இதனால ஜிடி அணி ஆறு ரன்ஸ் வித்தியாசத்துல ஜெயிச்சிடுச்சுங்க. MI அணியோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமான ரன்ஸை பதிவு பண்ணது பிரேவிஸ் தான். நாற்பத்தாறு ரன்ஸை குவிச்சாரு. அவருக்கு அடுத்த இடத்துல இருக்க rohit sharma இருபத்தி ஒன்பது பந்துகள்ல நாற்பத்தி மூணு ரன்ஸ் சூப்பராக விளையாடினாரு. இந்த மேட்சை பார்க்கறதுக்காக அந்த அரங்குக்கு வந்திருந்தாங்களா அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே எண்பதாயிரத்தி எண்பத்தி ஓரு பேர். மேட்ச் நடந்தது குஜராத்ல, ஓகேவா? அந்த ஸ்டேடியம் முழுக்கவும் MI ஃபேன்ஸை விட அதிகமாக இருந்தது ஆப்வியஸா குஜராத் ஃபேன்ஸ் தான். இந்த தோல்வி மூலமா இந்த மும்பை அணி அந்த ஒரு தொடர் சோகத்தை இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா மும்பை அணி இந்த ipl டோர்னமெண்ட்ல தான் விளையாடுற முதல் போட்டியில ஜெயிச்சதே கிடையாது. நேற்றுக்கு மேட்ச்ல ஜெயிச்சிருவாங்க, இந்த ஒரு களங்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்கன்னு பார்த்தா இல்ல, தோத்துட்டாங்க. இந்த பவர் ஹவுஸான MI பேட்டிங் வரிசையை காலி பண்றது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லைங்க. ஆனா சுப்மன் கில் அதை பண்ணியிருக்காரு, சூப்பரா கேப்டன்சி பண்ணியிருக்காரு.
சிஎஸ்கே பேஸ் பண்ணி எப்படி ஒரு ருதுராஜ் கெய்க்வாட் மேலே வந்துகிட்டு இருக்காரோ ஒரு நல்ல கேப்டனா, அதே மாதிரி தான் அந்த பக்கம் நம்மளோட கில்லியும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இது என்னன்னா, நம்ம கில்லோட அப்பா இருக்கார்ல, அவர் தன்னோட மகனை அப்படி ஆற தழுவி, மகனை உன்னால நான் பயங்கர ப்ரௌடாக ஃபீல் பண்றப்பா அப்படின்னு வேற லெவலில் உணர்ச்சி வசப்பட்ட தருணமாக தான் இது பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா கில் அவர்கள் கேப்டனாக களமிறங்குற முதல் மேட்ச் நேற்றுக்கு, ஆனால் அதில் ஜெயிச்சிருக்காரு. இந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு நம்ம சுப்மன் கில்லும் எம்ஐயோட கேப்டன் hardik pandya இருக்கார்ல, ரெண்டு பேரும் நல்லா கட்டி அணைச்சிக்கிட்ட ஃபோட்டோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மேட்ச் முடிஞ்சப்போ ஒரு நல்ல தருணமாக இது இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே டீமில் விளையாடினவங்க, கப் அடித்தவங்க இந்த ஜிடி தரப்புல இருந்து. அதில் ஒருத்தர் மட்டும் தான், கில்லு மட்டும் தான் அந்த டீமில் இருக்காரு. பட் ஹர்திக் அங்கே கிடையாது, ட்ரேட் விண்டோ மூலமாக எம்ஐக்கு மாறியாச்சு. கரெக்டாக அந்த மேட்ச்சில் rohit sharma செட் ஆயிட்டாருங்க. அந்த மனுஷன் மட்டும் செட் ஆயிட்டாருன்னா எந்த அளவு உரி உரின்னு உரிப்பார் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அப்பேற்பட்ட டேஞ்சரஸான சுச்சுவேஷன் ஜிடிக்கு ஏற்பட்டுச்சு. ஆஹா, rohit sharma வர இப்படி ஆடிக்கிட்டு இருக்காரு, அந்த மனுஷனை விட்டா மேட்சை முடிச்சுட்டு ஒரு சிங்கிள் ஹேண்டடாக இருந்துட்டு சொல்லிட்டு எல்லாருமே விழி பிதுங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சாய் இருக்கார்ல, தலைவன் கையில பந்து போச்சு, வந்து பவுல் பண்ண வந்தார். யாருக்கு? ரோஹித்துக்கு. ஒரு எல்பிடபிள்யூங்க. ரோஹித்தாலேயே பிலீவ் பண்ண முடியல. ஏன்னா அவருக்கே தெரியும் நின்று தான் அவரே முடிச்சிருப்பார் மேட்ச்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போனார். இந்த விக்கெட் மட்டும் விழாம இருந்திருந்தா, நம்ம சாய் வீழ்த்தாம இருந்திருந்தா மேட்ச் கண்டிப்பா மும்பை பக்கம் தான் திரும்ப இருக்கும். இந்த மேட்ச் எப்போ தொடங்குச்சோ அதுல இருந்து இப்போ வரைக்குமே Hardik Pandya fans versus Rohit Sharma ஃபேன்ஸ்னு ஒரு கலைபுரம் பெருசா போயிட்டு இருக்கு. நேற்றுக்கு மேட்ச்ல கூட அடிச்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்களா, ரெண்டு தரப்பு ஃபேன்ஸும். இந்த ஃபோட்டோவை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம ரோஹித் பாயோட ஃபேன்ஸ் தான். என்ன சொல்றாங்கன்னா, ப்ரோ இருபத்தொம்போது பந்துகளை நாற்பத்தி மூன்று ரன்ஸ் அடித்த பிற்பாடும் rohit sharma தலை குனிஞ்சு போனார் நேற்றுக்கு மேட்ச்ல. ஏன்னா அந்த மனுஷனுக்கு தெரியும், நான் நின்று முடிச்சு கொடுத்துருக்கணும், என்னோட பொறுப்பு இந்த அளவுக்கு இருக்கு, நான் ஆடி இருக்கணும் அப்படின்ட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டு போறாரு ஃபார்மர் கேப்டன். ஆனால் இங்கே பாருங்க, நான்கு பந்துகளை வெறும் பதினோரு ரன்ஸை மட்டும்தான் மும்பை டீமோட கேப்டன் hardik pandya குவிச்சிருந்தாரு. ஆனால் எவ்வளோ ஆட்டிடியூடாக நடந்து போறாரு பார்த்தீங்கன்னா அப்படின்ட்டு நடக்கிற விஷயத்தை வச்சு ஒரு கான்டென்ட்டை கிரியேட் பண்ணி இதை பயங்கரமாக வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆக்சுவலாக இந்த வீடியோவை rohit sharma ஃபேன்ஸ் பார்க்குறீங்கன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஹார்ட் பிரேக் ஆகிடும். நேற்றுக்கு மேட்ச்சில் ஃபீல்டிங் ஃபுல்லாக செட் பண்ணது வேறு யாரும் இல்லை, hardik pandya தான். hardik pandya அங்கே போ இங்கே போன்னு மற்றவங்க சொல்கிற மாதிரியே நம்ம ரோஹித் பாய் இருக்கார்ல, இவரை கை காமிச்சு சொல்ல ரோஹித் கேட்குறாரு, நானா நானா அங்கே போவா பின்னாடி போவா அப்படின்ட்டு. இதை பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா ரோஹித் சொல்ல கேட்டு தான் மற்ற வீரர்கள்லாம் ஃபீல்டிங் பொசிஷனை தேர்ந்தெடுத்து நிற்கிறத பார்த்துருப்போம். ஆனால் அப்பேற்பட்ட ரோஹித்து இது போல் அலையிறது அங்கேயும் இங்கேயும் பவுண்டரியில் நின்றுட்டு இருந்தார் ரோஹித். இந்த மேட்டர் தெரியுமா, நேற்றுக்கு மேட்ச்சில் ஒரு கேட்சம் பிடிச்சாரு. பட் ஆனால் மனுஷன் அங்கே இங்கேன்னு ஒவ்வொரு இடமா ஃபீல்டிங்கில் மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு ரோஹித் பாயோட ஃபேன்ஸும் இந்த ஒரு தருணத்தை பார்க்குறப்ப கண்டிப்பாக கலங்குவீங்க. என்னப்பா இது நம்ம தலைவனுக்கு இப்பேற்பட்ட நிலைமையா, பேசாமல் அவர் ரிட்டையர்மெண்ட்டே கொடுத்துட்டு போயிருக்கலாமே இதுக்கு அப்படி நீங்களே உணர்ச்சி வசப்படுவீங்க. இங்கே தாங்க நம்ம சிஎஸ்கேவை கௌரவமாக பேசியே ஆகணும். இந்த நேரத்தில் குத்தி காட்டுறேன்னு நினைக்காதீங்க, ஃபேக்ட் இதுதான் சொல்லிடுறேன்.
நம்ம சௌரவ் கங்குலி, நம்ம இந்தியன் டீமுக்கு கேப்டனாக இருந்து அவ்வளோ வெற்றிகளை ஈட்டி கொடுத்தவர் நம்ம கங்குலி. இவரை வழி அனுப்புகிற விதமாக அவரோட கடைசி போட்டியில் நம்ம எம்எஸ் தோனி இருக்கார்ல, அவர் நான் இந்த மேட்ச்சில் கேப்டனாக இல்லை, கங்குலி சார் இருக்கட்டும் அப்படின்ட்டு அந்த சீனியரை மதிச்சாருங்க. கங்குலி தான் ஃபுல்லாக ஃபீல்டிங்லாம் செட் பண்ணிட்டு இருப்பார் அந்த மேட்ச்சில். அப்படியே கட் பண்ணினா சிஎஸ்கே பக்கம் வாங்க. தோனி நான் இனிமேல் கேப்டனாக இல்லை, இனிமேல் ருத்ராஜ் தான் டீமை வழி நடத்த போறாருன்னு சொல்லிட்டாரு. சொன்ன பிற்பாடு இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் நடந்து முடிஞ்சதுல அப்போ ருத்ராஜை முன்னாடி விட்டுட்டு தோனி பின்னாடி வந்தார். ருத்ராஜ் என்ன பண்ணாருன்னா ஃபீல்டிங் செட் பண்ணுவார் நம்மளோட ஃபர்ஸ்ட் மேட்ச்ல. செட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஒரு ஃபீல்டை செட் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி தோனியை பார்த்துட்டு ஓகேவா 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 மகிபான்னு கேட்டுட்டே இருப்பார். தோனியும் ஓகே தலையை மட்டும் தாங்க ஆசைப்பார் வழக்கம் போல. அதுக்கப்புறம் இக்கட்டான நேரங்களில் தோனியே ஃபீல்டு அங்கங்கே செட் பண்ணாரு கேப்டனோட அனுமதியோடு. இது எப்படி இருக்கு? இதுக்கு முன்னாடி டீம்ல கேப்டனா இருக்கிறதெல்லாம் மேட்டரே இல்லை, இப்போ நானா கேப்டனு, பின்னாடி போய் பவுண்டரி பக்கம் நில்லு அப்படின்றது எப்படி இருக்கு? இங்கே தான் சிஎஸ்கே MI வேறுபடுதுல. நம்ம டீமோட பிளேயர்ஸ் மீட் அப்படின்னா சந்தோஷமா நடக்கும், எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி. இதே MI டீமோட டீம் மீட் அப்படின்னா கலைபரமா போகும் போல இருக்கு. இந்த வீடியோல ரோஹித் பாய் சார்ந்த அந்த விஷயத்தை பார்க்கும் போதே பல ரசிகர்கள் மனம் உடஞ்சிருப்பீங்க. ஸ்டேடியம்ல இருந்த ரோஹித் பாயோட ஃபேன்ஸ்லாம் யோசிச்சு பாருங்க, ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இது எப்படி எதிரொலிச்சதுன்னா, ஒரு பக்கம் ரோஹித் மேல இருக்க விசுவாசமா எதிரொலிச்சது, இன்னொரு பக்கம் ஹார்திக் மேல இருக்க வெறுப்பா எதிரொலிச்சிருந்துச்சு. முதல்ல விசுவாசத்தை பத்தி சொல்லிடுறேன். ரோஹித் பாய் இந்த பவுண்டரி பக்கம் ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்தார்ல, அப்ப ஸ்டேடியம்ல இருந்த ஆடியன்ஸ்லாம் ரோஹித் ரோஹித்னு கத்தி சீர் பண்ணது மட்டும் இல்லாம ஹமாரா கேப்டன் கேசா ஹோ rohit sharma ஜேசே ஹோ அப்படின்னு ரசிகர்கள்லாம் அவரை பயங்கரமா ஆவாசா தூக்கி பேசுற மாதிரி தான் முழக்கங்களை எழுப்பியிருந்தாங்க. விசுவாசம் பார்த்துட்டோமா, அதுக்கப்புறம் ஹேட்ரட் சார்ந்தது, ஹார்திக் மேல இருக்க ஹேட்ரட் தான். என்ன ஆயிடுச்சு, இன்னத்துக்கு மேட்ச்ல இடையில ஒரு நாய் குறுக்கால ஓடிச்சிங்க, பயங்கர ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த நாயை பார்த்த அங்கிருந்த ஆடியன்ஸ்லாம் ஹார்திக் ஹார்திக்னு அவர் பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க, Rohit Sharma captain for ever. மும்பைக்கு இப்போ யார் வேணாலும் கேப்டனாக இருக்கட்டும், ஆனால் எப்போவுமே இந்தியன் டீம் ipl எதை எடுத்தாலும் ஒரே தலைவர் ரோஹித் பாய் மட்டும்தான். நிறைய பேர் சார்ட்ஸில் எழுதி அதை தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கெல்லாம் மேலே சொல்லணும்னா சாப்ரின்ற ஒரு வார்த்தையை hardik pandya அவர்கள் நோக்கி பல ஜிடி ரசிகர்களும் எழுப்புனாங்க. ஏன்னா ஜிடிலே இருந்திருக்கணும், எப்படி நீ மும்பைக்கு போலான்ற மாதிரி கோவம் நல்லாவே தெரிஞ்சது.
Hardik Pandya நேற்றுக்கு மேட்ச்ல என்ன பண்ணிட்டாரு, நம்ம கிட்ட எத்தனை பவுலர்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் நம்ம வார்ம் அப் செஷன் மாதிரி ஒன்று கண்டக்ட் பண்ணலான்ற மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த ஓவர்ஸை கொடுத்துட்டே இருந்தாருங்க. லிட்டரலாக ஏழு பேர் போட்டு போயிட்டாங்க. பவுலிங் போட்டவங்க எண்ணிக்கை மட்டுமே சொல்றேன். இதை தாண்டி ரெண்டு பேருக்கும் பவுல் பண்ண முடியும், அந்த கேப்பபிலிட்டி இருக்கு. அதனால தான் இந்த டீமை பவர் டீம்னு சொல்றோம். இதுல ஹர்திக்கோட பவுலிங் ஸ்பெல்ல பாருங்க, மூன்று ஓவர்ஸ் பவுல் பண்ணி முப்பது ரன்ஸை விட்டு கொடுத்தாரு. எவ்வளோ எக்கானமி? பத்து. விக்கெட்ஸ் ஒன்று கூட எடுக்கல. இதே பும்ராவோட ஸ்பெல்ல பாருங்க, நான்கு ஓவர்ஸ் பவுல் பண்ணி பதினான்கு ரன்ஸ் மட்டும் தான் கொடுத்தாரு. அதுல ஒரு பவுண்டரி மட்டும் தான் அடிக்க முடிஞ்ச ஒரு பால்ல, வேற பவுண்டரியே போல. மூணு விக்கெட்ஸை தூக்குனாரு. Economy three point five zero. இவர் எங்க, இவர் எங்க? இதுதான் ரோஹித்துக்கும் ஹர்திக்கும் உள்ள இருக்க பெரிய வித்தியாசமே. கசப்பான உண்மைதான், பட் ஒத்துக்கணும். ஹர்திக்கை பொறுத்த வரைக்கும் பிளேயர்ஸை யூஸ் பண்ணணும்னு பார்ப்பாரு. ஆனா ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பிளேயர்ஸை யூஸ் பண்ணுவாரு. இங்கதான் ரெண்டு பேரும் வேறுபடுறாங்க. நேற்றுக்கு மேட்ச்ல MI தோத்ததுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதுல சிலபல் இல்லாத ஒரு காரணமா சொல்லப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, திலக் வர்மா இருக்கார்ல, அவரும் டீம் டேவிடும் பேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வரைக்குமே MI டீம் ஜெயிக்கிற வாய்ப்பு பிரகாசமாக தான் இருந்துச்சு. திலக் வர்மா என்ன பண்ண ஒரு கட்டத்துல ரஷீத் கான் பவுல் பண்ணிட்டு இருக்கும்போது ஈகோ காரணமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி ரஷீதுக்கும் அவருக்கும் ஒரு வார் போயிட்டு இருக்கும் இந்த காலத்துல. அதே மாதிரி இந்த மேட்ச்லயும் இந்த வாட்டி நான் ரஷீதை அடி பண்ற மாதிரி திலக் வர்மா எவ்வளவு ட்ரை பண்ணாரு, பட் ரஷீதை பெருசா பொழக்க முடியல. அப்ப ரன் ஓடுறதுக்கு ரெண்டு வாய்ப்புகள் கிடைக்கும். அதுல மொதல் வாய்ப்பை திலக் வர்மா வேணான்றுவாரு. டிம் டேவிட் உள்ள வந்து அவரே பொழந்திருப்பாருங்க, மேட்ச் முடிச்சிருக்கலாம். டிம் டேவிட் விளையாடே உள்ள. அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் ரன் ஓடுறதுக்கு. அப்பதான் ஏதோ பாதி மனசா திலக் வர்மா ஓடி வருவார். இந்த மேட்ச் MI க்கு எதிராக திரும்பினது காரணம் இந்த MI பிளேயர் மாதிரி தான் தெரிஞ்சது. இந்த மேட்ச்ல ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பந்துகள்ல வெறும் நாற்பத்தி எட்டு ரன்ஸ் அடிச்சா மும்பை ஜெயிச்சிரும். அப்பேற்பட்ட ஒரு சூழல் இருந்துச்சு. அதுக்கு அப்புறம் தாங்க இந்த குஜராத் டைட்டன்ஸோட பவுலர்ஸ் இருக்காங்களா, அவங்களோட திறமையை நிரூபிச்சாங்க. பதினஞ்சாவது ஓவர்ல வெறும் அஞ்சு ரன்ஸ் தான் கொடுத்தாங்க. பதினாறாவது ஓவர்ல நான்கு ரன்ஸ், பதினேழாவது ஓவர்ல மூணே மூணு ரன்ஸ், பதினெட்டாவது ஓவர்ல ஒன்பது ரன்ஸ், பத்தொன்பதாவது ஓவர்ல எட்டு ரன்ஸ், இருபதாவது ஓவர்ல பன்னெண்டு ரன்ஸ். மும்பையை எப்படி முடிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. ஸோ மேட்ச் ஃபுல்லாக நடந்து முடிஞ்சாச்சா. இதுக்கு பிற்பாடு சிவனே நின்றுட்டு இருந்த நம்ம ரோஹித் சர்மாவை hardik pandya பின்னாடி இருந்து குடுகுடுன்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சாருங்க. எதுக்கு அவர் இப்படி நடந்துக்கிறாருன்னு தெரியல அவங்க யாருக்குமே. ஹர்திக் ப்ரோவை பத்தி நம்மளுக்கு தெரியும், மனுஷன் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருப்பாரு, தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசியை முறுக்குன்ற மாதிரி. நேற்று அது போலதான் வந்து சாதாரணமா ரோஹித்தை கட்டி பிடிப்பாரு. அப்படி திருமண ரோஹித்து ஷவுட் பண்ண ஆரம்பிப்பாரு. கிட்டத்தட்ட வாக்குவாதம் மாதிரி தான் அந்த விஷயத்தை எடுத்துக்க முடியும். இந்த தோல்விக்கு பிற்பாடு ரோஹித் அவர்கள் அவர்கிட்ட ஹார்திக் கிட்ட சில விஷயங்களை இன்புட்டா கொடுத்தாரா, இல்லைன்னா கேப்டன்சி சார்ந்த ஒரு சில விஷயங்களை அவரு இது வேலைக்கு ஆகுதுப்பா இப்படி மாத்த அப்படின்னு சொன்னாரா, இது அவங்க ரெண்டு பேரும் சொன்னதாங்க வெளிச்சம். ஆனா அங்க ஃபுல்லா இந்த காட்சிகள் எல்லாமே பதிவாகி இருக்கு. அருகில நின்றுட்டு இருக்கிறது யார் தெரியுதுல, அம்பானியோட பையன். இவர் தான் அங்க மும்பை டீமோட ஓனரா ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் அப்ப ரஷீத் கான் கிட்ட பேசிட்டு இருப்பாரு. அப்படியே சைடு கண்ணில் ரோஹித்துக்கும் ஹர்திக் என்ன நடக்குதுன்னு அப்படியே பார்த்துட்டு இருப்பாரு. இப்ப சோசியல் மீடியா முழுக்கவும் இதுதான் பயங்கர பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. முதல் மேட்ச் முடிவிலேயே ரெண்டு பேர்கள் வாய்க்காத்தார வந்துச்சு போல இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மேட்ச்ல ஜிடி தரப்புல இருந்து ஒரு பவுலர் களமிறங்கினாரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆஸ்திரேலியன் பவுலரான ஸ்பென்சர் ஜான்சன், சின்ன பையன் தான்.
இவர் ஒரு கட்டத்தில் பவுல் பண்ணிட்டு இருக்கும்போது rohit sharma பாலை பார்த்துன்னு ஓடும்போது எதிர்க்க கவனிக்க மாட்டாரு, இவர் மேலே மோதுவார். ஆனால் இவர் என்ன பண்ணார், அந்த பையன் ரோஹித் அப்படியே வயிற்றுல பிடிச்சி அப்படியே கீழே விழாம தாங்கி தூக்கிட்டு வருவாப்புல. அப்போ பாரு டவுட்டாக வந்திருக்கும், ஏப்பா இவர் ஜிடியா இல்லை எம்ஐயான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்குலாம் ஒரு பெரிய கனவு போல இருக்குங்க ரோஹித் கூட விளாடணும் அப்படின்றது. ஏன்னா ரோஹித் லெஜண்ட் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ ஸ்பென்சர் இப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, அதை தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை இப்போ வச்சிருக்காருங்க. உலகத்தோட தலை சிறந்த பேட்டர்ஸாக கருதப்பட்டவர், இந்த சிறந்த கேப்டனாக கருதப்பட்ட ரோஹித் பாய், அவர் கூட தான் இருந்த அந்த ஒரு நிமிஷம் இருக்குல்ல, அவரை தாங்கி பிடிச்சது, அதை அப்படியே இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை வச்சிருக்காரு. ஸ்பென்சர் மேட்ச் முடிஞ்சு என்ன சொன்னாருன்னா, இது போல ஓ மேட்சை நீ பொறுமையாக ஆடு, கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு எங்கள் டீமோட பயிற்சியாளர் ஆஷிஷ் நேரா இருக்கார்ல, அவர் என்கிட்ட சொன்னாருங்க. அது மட்டும் இல்லை, கில்லை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ சூப்பராக கேப்டன்சி பண்றாருன்னு ஸ்பென்சர் ஜான்சன் பயங்கரமாக உயர்த்தியாக பேசியிருந்தாரு. நம்ம நேரா தலைவன் இவரை பற்றி ஒரு புள்ளி வரும். இவர் ஜிடிக்கு ஹெட் கோச்சாக இருந்து ஜிடி இது வரைக்கும் முப்பத்தி நான்கு போட்டிகளை களமிறங்கி இருபத்தி நாலுல ஜெயிச்சிருக்கு, பத்தே பத்து போட்டிகளை தான் தோத்துருக்கு. நல்ல ரெக்கார்டு தான் இது, நம்ம மோசம்லாம் சொல்ல முடியாது, நல்ல ரெக்கார்டு தான். நான் நேராக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச்சில் விளையாடிக்கிட்டு இருக்க பிளேயர்ஸை காட்டிலும் இவர் தான் பரபரப்பாக சுற்றிக்கிட்டே இருப்பார். மேட்ச் முடியறதுக்குள்ள கிரவுண்டை பத்து ரவுண்டு அடிச்சிருவார். நேற்றுக்கு மேட்ச்சில் இதே தான், பவுண்டரி லைன் கிட்ட போயிட்டு அந்த ஜிடி ஃபீல்டர்ஸ் இருப்பாங்களே, அவங்களோட காதுகளை கடிக்கிறது, இது அதுன்னு சொல்றது. நேற்றுக்கு மேட்ச்ல தலைவனோட அலப்புற வேலை மாதிரி தான் இருந்துச்சு. ஸ்க்ரீனில் தெரியாருல, இப்போதைக்கு கோளாரா பார்க்கப்பட்டுட்டு இருக்கவர் இவர் தான். பேரு ஹர்ஷித் ராணா, கேகேஆர் டீமோட இப்போதைய வளர்ந்து வரும் பவுலரா பரிணமிச்சிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மேட்ச் ஒன்று நடந்துச்சு, வேற லெவல் மேட்ச். எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்சிபியை விட இந்த கேகேஆர் வெர்சஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்ச் இருக்குல்ல, இது ஓப்பனிங் மேட்சா நடந்திருக்கலாம். அப்படி ஒரு மேட்சா இருந்துச்சு. இந்த மேட்ச் யாருன்னா பார்க்க மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா ஒரு பெரிய போட்டி நீங்க தவற விட்டீங்கன்னு தான் சொல்லுவேன். அப்படி பரபரப்பா போச்சு. முதல்ல பேட் பண்ண கேகேஆர் டீம் இருக்குல்ல, ஏழு விக்கெட்ஸ் இழந்து இருநூற்றி எட்டு ரன்ஸை குவிச்சாங்க. ஸோ இருநூற்று ஒன்பது ரன்ஸ் அடிச்சாதான் எஸ்ஆர்ஹெச் ஜெயிக்க முடியும், இப்பேற்பட்ட நிலை. அதுவும் கேகேஆர் இரநூத்தி முப்பது கிராஸ் பண்ணி போயிருக்கணும். நல்ல வேளை நம்ம நட்டு இருக்கார்ல நடராஜன், அவரோட பவுலிங் மூலமா தான் கேகேஆர் கொஞ்சமாச்சும் அடங்குச்சு. எஸ்ஆர்ஹெச் பேட் பண்ண ஆரம்பிச்சாங்களா, ஏழு விக்கெட்ஸ் இழந்து இருநூற்று நான்கு ரன்ஸை குவிச்சிட்டாங்க. வெற்றிகரமான தோல்வின்னு எதை சொல்லலாங்க, அவ்வளோ கிட்ட போய் தான் தோத்தாங்க. ஒரு கட்டத்தில் எஸ்ஆர்ஹெச் பக்கம் தான் மேட்ச் திரும்பிச்சு. அது காரணம் கிளாசன். அந்த மனுஷன் ஆனாரு பாருங்க, ஒரு பேட்டிங்கு பொழந்து கட்டாருங்க. இருபத்தி ஒன்பது பந்துகள்ல அறுபத்தி மூன்று ரன்ஸ், இதுல பவுண்டரி ஒண்ணு கூட கிடையாது, எட்டு சிக்ஸர்ஸ். அப்ப என்ன காட்டி காட்டிருப்பாரு பாருங்க, அப்படியே மேட்சை திருப்பி விட்டாரு. அந்த நேரத்துல கடைசி ஓவரை போட வந்தவர் தான் நம்ம ராணா, கேகேஆரோட பவுலர். இவர் கேட்டு வாங்கியிருக்காரு, நான் போடுறேன் கடைசி ஓவரை கொடுங்க அப்படின்ட்டு. வந்தவர் கிளாசன் விக்கெட்டை தூக்கிடுவாருங்க. தூக்கிட்டு கிளாசனை பார்த்து வெளில போ, இருக்குல்ல வெளில போ அப்படின்னு கை காமிச்சிருப்பாரு. கிளாசன் செம கடுப்பாயிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் ராணா ஓடி போய் கிளாசன் கிட்ட இது போல அது இதுன்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணுவாப்ல, சமாதானமாவார். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருப்பாரு, மயங்க் அகர்வால் இருக்கார்ல, இவரோட விக்கெட்டே ராணா தூக்கிடுவாரு. தூக்கிட்டு மயங்க் அகர்வாலுக்கு ஃப்ளையிங் கிஸ் கொடுப்பாரு. ரொம்ப நேரம் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மயங்க் செம காண்டாயிருவாரு. இப்படி ஒரே மேட்ச்ல ரெண்டு சம்பவத்தை ராணா பண்ணிட்டா. அப்படி இதை பார்த்து ipl மேனேஜ்மெண்ட் சும்மா இருக்குமா? இவரோட போட்டி சம்பளத்துல இருந்து அறுபது பர்சன்டேஜை அபராதமா விதிச்சிட்டாங்க. ஏன்னா இவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க ராணாவை. ராணா ஒத்துக்கிட்டு இருக்காரு, ஆமா நான் இது போல பண்ணன்ட்டு. அவ்வளோதான் ராசா, உனக்கு கொடுக்குற ipl சேலரியில அறுபது பர்சன்ட் கட்டுன்ட்டாங்க. இந்த ipl அப்டேட்ஸ்க்கு மத்தியில் ஒரு மேசிவான வேர்ல்டு கிரிக்கெட் அப்டேட்டை கொடுத்துட்றேன். ரெண்டு பேர் தெரியுறாங்களே, இவர் பாகிஸ்தான் அணியோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளராக இருந்தவர், எனக்கு ரொம்ப பிடிச்ச பவுலர் ஆமீர், முகமது ஆமீர். அதை உட்காந்துருக்காருல அவர் இமாத் வாசிம், நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். இவங்க ரெண்டு பேருமே பாகிஸ்தான் டீம்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஓகேவா, கிரிக்கெட்ல ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் திரும்ப வரோம், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நெருங்கி இருக்குல்ல, நாங்கள் பாகிஸ்தான் அணியில் விளையாட விரும்புகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வேற லெவலில் தரமான சம்பவமாக அமைய போது. இவரை காட்டில இவரோட வருகையால் வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த ஒரு டீம்ல இடம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்து சிஎஸ்கே ரசிகர்களுக்கு ஒரு நல்ல செய்தி தான். நம்ம Pathirana இருக்கார்ல, சென்னைக்கு வந்த கையோடு தலைவன் பயிற்சி ஆரம்பிச்சிட்டாருங்க. நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்ல Pathirana இறங்குறாரா இல்லையான்னு தெரியல. இறங்கணுன்றதா ரசிகர்களோட பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. காரணம் இதோ இந்த லெஜெண்ட் தான், துஷார் தேஷ்பாண்டே. போன மேட்ச் பார்த்துருப்பீங்களே, எதிரணி பேட்டர்ஸ்லாம் நம்மளோட பவுலர்ஸ் எப்படா அடிச்சு காலி பண்ணனு காத்துட்டு இருக்கும்போது இவரு நானே உங்களுக்கு ரன்ஸை தரேன்ற மாதிரி வைடு சிக்ஸர்ஸ்னு ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். துஷாரால தான் ஆர்சிபியோட ஸ்கோர் அந்த அளவு மேலேயும் போச்சு. ஏன்னா ரொம்ப கிட்டே முடிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட துஷாராவோட இடத்த Pathirana வச்சு ரீப்ளேஸ் பண்ணணுன்றதான் ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. வெயிட் பண்ணுவோம். ரச்சின் அவரோட வாழ்நாளில் பெரிய கூட்டங்களுக்கு மத்தியில் விளையாடினதில்லை, ஃபார் the first time இவ்வளோ மாசான க்ரௌடுக்கு மத்தியில் விளையாடுறேன்னு சொல்லிட்டு சேப்பாக்கில் நடந்த அந்த ஆர்சிபிக்கான மேட்ச் இருக்குல்ல, ipl ஃபர்ஸ்ட் மேட்ச், அதை இப்போ இருக்க நினைவுபடுத்தி சொல்லிட்டே இருக்காருங்க. நியூசிலாந்தோட வளர்ந்து வரும் ஆல்ரவுண்டர். ஆனால் இவருக்கு இந்தியாவில் க்ரௌடு கூடுது பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆறப்ப அது பயங்கர சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த சந்தோஷத்தோட ஒரு படி மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குழந்தைங்க ரசிகர்கள் தலைவனுக்கு பெருகிட்டே போறாங்க. பிடிச்சிட்டாரு, எல்லா கிட்ஸையும் பிடிச்சிட்டாரு அப்படிதான் சொல்லணும். ரச்சினுக்கு இது இன்னும் பெரிய சந்தோஷமா இருக்கு. என்னப்பா இது இப்பதான் வந்திருக்கு ஐபிஎலுக்கு, அதுக்குள்ள இவ்வளோ அன்பை பொழிறாங்கன்னு அவர் பயங்கரமா உணர்ச்சி பெருக்கோட பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு, முடிஞ்சா பதில் சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. நாளைக்கு தரமான மேட்ச் ஒன்று, சிஎஸ்கே வர்சஸ் ஜிடி. ரெண்டு டீம்லையும் யங் கேப்டன் தான் ஃபுல்லாக வழிநடத்தி கொண்டு போக போறாங்க. எப்படி இருக்க போகுதுன்றதா பெரிய எதிர்பார்ப்பா இருக்குங்க. ஏன்னா போன வாட்டி ipl ஃபைனல்ஸ்ல விளையாடின ரெண்டு டீமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ குஜராத் அணி போன ஃபைனலில் தோத்ததுக்கு இந்த வாட்டி சிஎஸ்கேக்கு பதிலடி கொடுப்பாங்களா இல்லடா சிஎஸ்கே டிஃபெண்டிங் சாம்பியன்னா யார் அப்படின்றத இவங்களுக்கு காட்ட போறாங்கன்றத எதிர்பார்க்கலாம். மக்களே, நீங்க என்ன ப்ரெடிக்ட் பண்றீங்க? இந்த ரெண்டு டீம்ல எந்த டீம் நாளைக்கு ஜெயிக்கலாம்? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.